Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மார்ச் மாத பலன் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்பொழுது பூரட்டாதி நான்கு, உத்தரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய பலத்திலே பெரிய பலம் ஆன்மீகம். கடவுளை விட யார் பலம் பொருந்தியவர்கள்? ஒழுக்கம்தான் உயிரினை விட மேன்மையானது என்று சொல்லும் மீனராசிக்காரர்கள். இந்த மார்ச் மாதம் கிரக சஞ்சாரங்கள் நிறைய உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. மாதத்தின் முற்பகுதியிலே ஒன்பதிலே இருக்கின்ற குரு உங்கள் ராசியை பார்த்து பலவிதமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து உங்களை வெற்றி பாதையிலே அழைத்து செல்வார். பிறகு அதிசார நிலை அடைந்து பத்தாவது இடத்திலே வந்து அவருடைய சொந்த இடத்திலே வந்து உங்களுடைய இரண்டாவது ஸ்தானத்திலே வருமானத்திலே அவர் குறிவைப்பார். அப்பொழுது மீன ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுத்து வெற்றியை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்து ஏமாற்றத்தை தவிர்த்து மிக மிக ஒரு அருமையான பெருமையான மாறுதல்களை இந்த மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே வழங்கும். இரண்டிலே இருந்த செவ்வாய் மூன்றிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த ராசியில் பதினொன்னில் இருந்த சுக்கிரன் பன்னிரண்டுக்கு வருவதும் நிறைய சாதகங்களை கொண்டு வரும். நான்காவது இடத்திலே இருந்த ராகு, பத்தாவது இடத்திலே இருக்கின்ற கேது சனி, இவர்கள் இருவரும் நீங்கள் செய்கின்ற தொழில்களிலே வெற்றி முத்திரையை குத்தி நிறைய கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமாக இருப்பதால் திருமணங்கள், மேலும் நல்ல பல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்புக்கு நல்ல முறையில் வரும். மாணவ மணிகள் நன்றாக படிப்பார்கள். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பாரம் குறைந்து பதவி உயர்வு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். மேலும் வியாபாரிகளுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு, அரசாங்கத்திலே வேலை செய்பவர்களுக்கு, ஜுடிஷியல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லப்பட்ட பகுதியிலே இருப்பவர்களுக்கு, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் என்று சொல்லப்பட்ட பகுதியிலே இருப்பவர்களுக்கு, தங்க நகை வியாபாரங்களை செய்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான மாதம் என்றால் சிறிதளவும் மாற்றம் இல்லை. அதனால் மீனராசிக்காரர்களும் இந்த தங்கமான வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதமாக இது மீன ராசிக்கு வருவதால் மீன ராசியை சார்ந்தவர்கள் இந்த வெற்றியை கொண்டாடுவதோடு நிறுத்தாமல் இதை அவர்களுடைய எதிர்காலமாக நினைத்து ஒரு நாளும் அவர்கள் சிதற விடக்கூடாது, வீணாக்கக்கூடாது என்பது மனதிலே பதிவு செய்து வேலை செய்தால், மகான்களை வழிபட்டால், தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால், திருச்செந்தூருக்கு சென்று திரும்பி வந்தால், முடிந்தால் ஆலங்குடிக்கு சென்று நீங்கள் பலத்தை பெற்றால், சிவபதிகத்தை சொல்லி வந்தால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி, பதவி மேல் பதவி, உயர்வு மேல் உயர்வு என்பதில் ஒரு சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளிலே மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் வருகின்றதால் அன்றைய தினங்களே கவனமாக இருந்து வாகனத்தை ஓட்ட வேண்டும். பத்திரங்களில் கையெழுத்திடக்கூடாது, ஷூரிட்டி கேரண்டி கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது, பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது, அமைதியை காக்க வேண்டும், கவனத்தை கூட்ட வேண்டும். முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டு செய்தால் இந்த சந்திராஷ்டம் இந்த மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிக பாதிப்பை உண்டாக்காது.
இது போன்ற ராசி பலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு உங்கள் மினாலியா தொலைக்காட்சியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.